ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நாட்டுக்கோழி ரசம் வைக்க போகிறோம். என்ன இப்போ நான் வந்து அரைக்கிறதுக்குரிய பொருட்கள்லாம் நான் காமிக்கிறேன். இப்போ இது வந்து சோம்பு, ஜீரகம், மிளகு, பூண்டு, சின்ன வெங்காயம், ரெண்டு துண்டு இஞ்சி. நம்ம இது கடலெண்ணெயில் செக்கெண்ணெய் தான். ஃபஸ்ட்டு சோம்பு போட போகிறோம். சோம்பு சீரகம் எல்லாத்தையுமே போட்டுடலாம் ஒன்றா
என்னத்த? ம்.
போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். நல்லா வறுபட்டுருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் நம்ம நான் எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயம் போட போகிறோம்.
எவ்வளோ சின்ன வெங்காயம்?
ஒரு பத்து பத்து சின்ன வெங்காயம் போதும். அதுக்கப்புறம் இது பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி. வறுத்து எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், வறுத்து எடுத்தாச்சு. நல்லா வறுத்துட்டேன். ஆறுனோடனே நம்ம இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அரைச்சது நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். மிக்சியில் நம்ம அரைச்சிடலாம். ஆறிடுச்சு. மிக்சியில் அரைச்சி
வாசமே நல்லா இருக்கு. ம்.
பாருங்க, அரைச்சி
டடான்!
வந்து நம்ம குக்கரில் வைக்கணும். இது வந்து சிக்கன் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகிறதுனால நான் குக்கர்லேயே தாளிச்சு விட்ருவேன். அப்போ தான் அது வந்து நல்லா வேகும். ஏன்னா நாட்டுக்கோழி வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதனால குக்கர்லேயே நம்ம தாளிச்சு விட்டோம்னா டேஸ்ட் எல்லாம் குறையாது, நல்லா வெந்துடும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றது. நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்காக சொல்கிறேன், ரெண்டு குழிக்கரண்டி. இந்த சோம்பு, கருவேப்பிலை. நாட்டுக்கோழி குழம்புக்கு நான் பட்டையெல்லாம் போட மாட்டேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், அது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த பட்டை வாசனை எல்லாம் பிடிக்காது, அதனால நான் அந்த பட்டையெல்லாம் சேர்க்க மாட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். தக்காளி வதங்கிருச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும்.
அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை நம்ம கொஞ்சம் போடுறோம். அந்த கிரேவி வைக்கிறது கொஞ்சம் ஃப்ரை வைக்கிறது கொஞ்சம் வசதி தான். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம அதை செய்வோம். இந்த பாருங்க, எண்ணெய் நல்லா தெரியுது. இப்போ நம்ம சிக்கன் போட போகிறோம். அதில் கழுவி இந்த மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேன். அந்த சிக்கன் நம்ம அதில் அள்ளி போடணும். அதை நம்ம ஒரு சுருள சுருள நல்லா கிண்டிடணும். நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள் சொன்னேன்ல, அது கொஞ்சம் போடுவேன். நான் எப்பயுமே ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூளை நான் வீட்டில் அரைச்சது, இது கடையில் வாங்கினதில்ல, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இது நான் போடுறேன்.
அது இல்லன்னா வேற என்ன போடலாம்?
மல்லித்தூள் மிளகாத்தூளை நம்ம ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி போட்டுக்கலாம், நமக்கு தேவைக்கு அளவு போட்டுக்கலாம். நான் வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள் அதை நான் வந்து போடுறேன். நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும்
வாவ்!
நல்லா வதங்கியிருக்கு. உப்பு உப்பு தேவையான அளவு, நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு. ஓகே, நான் விசில் வந்த உடனே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஒரு பத்து விசில், இது ஒரு பத்து விசில் வைக்கணும்.
பத்து விசில் வந்துருச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். பாருங்க,
வா, சூப்பர்.
இங்கே பாருங்க, கரண்டிடுச்சு. நம்ம சாதம் போட்டு நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லா ஹெல்த்தாக இருக்கும். இதை பாருங்க. ஓகே, டன். கோழி ரசம் முடிஞ்சிருச்சு. சாப்பிடுங்க. சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Bye.